இணைய மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இணையதளங்கள் மூலமாக நடைபெறும் மோசடி நடவடிக்கைகள், குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் போன்ற கணக்குகள் மற்றும் ஏனைய சமூக ஊடக குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் குறித்து தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் பதிவாகி வருகின்றன. மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொல் மற்றும் QR குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்றுக் கொள்கின்றனர். பின்னர் நிகழ்நிலை வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி ஊக்குவித்து நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக அறிய முடிகின்றது. அண்மை காலமாக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் கூறி பாரிய அளவிலான நிதி மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் இணையதளத்தை பயன்படுத்தும் போது இத்தகைய மோசடிகள் தொடர்பாக எச்சரிக்கையாக செயற்படுமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவுறுத்தியுள்ளது.